துறையூரில் வெடிவிபத்து நடைபெற்ற இடத்தில் மீட்பு பணிகள் இன்று தொடர்ந்து நடைபெறுகிறது. இதுகுறித்து நமது திருச்சி செய்தியாளர் விஜயானந்த் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்ப்போம்.
திருச்சி துறையூர் முருங்கப்பட்டி கிராமத்தில் வெற்றிவேல் வெடிபொருள் தயாரிப்பு தொழிற்சாலை அமைந்துள்ளது. மத்திய அரசின் அனுமதியுடன் நடத்தப்படும் இத்தொழிற்சாலையை சேலத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவருக்கு சொந்தமானது. இந்த தொழிற்சாலையில் நிர்வாக இயக்குநராக விஜயகண்ணன் உள்ளார். இந்த தொழிற்சாலையில் ஷிப்ட் ஒன்றுக்கு நூத்தி ஐம்பது பேர் வீதம் மொத்தம் அறுநூறு பேர் பணியாற்றி வருகின்றனர். ரவீந்திரன், நகுலேசன், ராஜபிரகாசம், சீனிவாசன், சம்பத், சுப்பிரமணி, சதீஷ், கார்த்திக், ஆனந்தன், டி கார்த்திக், செல்வகுமார், ரவிச்சந்திரன், முருகன், அசோகன், செல்வகுமார், லாரன்ஸ், பூபதி என பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் எட்டு பேர் லேசான காயங்களுடன் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பதினெட்டு பேர் உயிரிழந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவி தெரிவிக்கப்பட்டாலும் அப்பகுதியில் மனித சதைகள் பல இடங்களில் சிதறி கிடந்ததாலும் உடல்களை கண்டறிவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதுவரை இரண்டு உடல்கள் மட்டுமே அப்பப்பகுதியில் வேறு ஏதும் உடல்கள் கிடைக்கிறதா என்பதை உறுதி செய்யும் வகையில் பொக்லைன் உதவியுடன் நேற்று நேற்று மாலை வரை தேடப்பட்டு வந்தது. பின்னர் மழை காரணமாக மீட்பு பணிகள் மழை மற்றும் போதிய வெளிச்சமின்மை காரணமாக மீட்பு பணிகள் இன்று காலை நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் பழனிசாமி தெரிவித்திருந்தார். மேலும் இன்று காலை இன்று காலையில் மீட்பு பணிகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் உடல்களை கண்டறிவதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் வெடி வெடி மருந்துகள் தயாரிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்கள் அங்கு அதிக அளவில் இருப்பதால் முதலில் அதை அப்புறப்படுத்தும் பணிகள் தற்பொழுது நடந்து வருகிறது. அதன் பின்னரே உடல்கள் குறித்தான விவரங்கள் தெரிய வரும்.